நாங்க உங்களை ஜெயிக்க வச்சிடுறோம், ஆனா நம்ம ஊருக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நம்ம ஊருக்கு தேவையானது என்னென்ன இருக்குன்னு பட்டியல் இருக்கு. நீங்களும் பெரிய பட்டியல் தரேன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லா விஷயங்களும் நம்ம ஜெயிச்ச உடனேயே நிறைவேற்றி தரப்படும். இப்ப இப்ப வந்து லாடவரம் மங்கலம் ரயில்வே சுரங்கம் சாலை அந்த வழியா தான் வந்தா முடிக்காம இருக்கு. அது ரயில்வே அமைச்சர் வந்து நம்ம சொல்றது பர்சனலா நான் சொல்ற எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருக்காரு. கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி ரயில் தண்டவாளம் கேட்டவுடனே நான் கேட்டவுடனே பண்ணி கொடுத்தாரு. உளுந்தூர்பேட்டையில ரயில் நிறுத்தம், ம மயிலாடுதுறை குத்தாலத்துல ரயில் நிறுத்தம், ஒரே நாள்ல ரெண்டு எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் வாங்கி கொடுத்தேன். அதனால இது உடனடியாக ஒரே நாளில் நிறைவேற்றப்பட்டு தரப்படும். அதே போல சாலையனூர் கிராமத்துல பேசஞ்சர் ட்ரெயின் நின்று செல்லணும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கு. அதுவும் உடனடியாக நிறைவேற்றி தரப்படும்.
கைத்தட்டு கைத்தட்டுங்க.
நம்ம ஊர் பள்ளிக்கூடம் பதினோராவது வகுப்பு பன்னெண்டாவது வகுப்பு பள்ளி கட்டிடம் வந்து சரியா இல்லை. அதை வந்து நபார்டு திட்டத்துல அந்த ப்ரப்போசல் நம்ம ஆட்கள் கொடுத்துருக்குறாங்க. அது உடனடியாக நிறைவேற்றி தரப்படும். அதே போல நம்ம ஊர்ல பேங்க், நேஷனலைஸ்டு பேங்க்குடைய கிளை இல்லாம இருக்கு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்ப இல்லை. அது உடனடியாக ஏதாவது ஒரு அரசு வங்கி இங்கே ஓப்பன், அதோடைய கிளை இங்கே ஓபன் பண்ணி தரப்படும். அதே போல இங்க ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லாமல் இருக்கிறது. மத்திய அரசாங்கத்திலிருந்து அதுக்கு நிதி வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இங்க நீங்க என்ன பண்ணிட்டீங்க, எம்பி வந்து திமுக காரரா இருக்கிறதுனால எதையும் கொண்டு வர மாட்டாரு. நாம் வெற்றி பெற்ற பிறகு இங்கு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தரப்படும். இப்ப இருக்கிற பெரிய லிஸ்ட்டை கொடுத்துருங்க, அதுவும் எல்லாமே செய்து தரப்படும். நன்றி, வணக்கம். வண்டி மூவ் பண்ணுப்பா, வண்டி மூவ் பண்ண போலாம்.